கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் செய்யலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. இதை தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சாதம், வடித்த சாதம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, சும்மா டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இப்போ எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் நல்லா ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்து நல்லா ஒரு கடாயில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாகுபதெல்லாம் தேவையில்ல, ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். நம்ம இதை ஃபில்டர் பண்ணி இதில் இருக்க தூசு போகிறதுக்காக நம்ம இதை ஃபில்டர் பண்ணி நம்ம மாவோடு சேர்த்துக்க போகிறோம். அதனால் வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஃபில்டரில் வடிகட்டி நம்ம மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாம் சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்த்தா நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வரும். அதனால் கொஞ்சமாக இது கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக ஆப்ப சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இது தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தேங்காயை பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும், அதாவது தேங்காவில் இருக்க ஈரப்பதம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கலர் மாறும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை இதில் சேர்த்துடலாம். இப்போ மாவெல்லாம் சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுடலாம். பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதை வெளியில் எடுத்துக்கலாம். நல்லா ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு எடுத்தால் நமக்கு சூப்பரான கலத்தப்பம் ரெடிங்க. பாருங்கள், நல்லா லேயர் லேயராக வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இது பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா லேயர் சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.